தூத்துக்குடி மாவட்டம் வீரநாயகத்து டூ அதில் குடியிருக்கும் ஒரு இரநூறு குடும்பங்கள். அதில் வந்து விவசாயத்தை நம்பித்தான் முழுசாக இருக்கும். அந்த இரநூறு குடும்பமும் வாழைகள், நெல் இந்த மாதிரி தான் நாங்கள் போட்டு இந்த விவசாயத்தை நம்பி தான் இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கோம். ஆனால் அந்த உப்பாத்து ஓடைங்கிறது தான் வடிகால். அது கோரம்பலத்தில் அதிகமாக தண்ணி பெறுவதனால உப்பாத்து ஓடையில் தண்ணி கழிச்சிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரம் ஐயாயிரம் கண்ணடி ஆறாயிரம் கண்ணடி தண்ணி வருது. அந்த தண்ணி வரத்து அதிகமாக இருக்கிறதுனால எங்களுக்கு ஊருக்குள்ளே தண்ணி வந்துட்டு தண்ணி வந்து வடிகால் இல்லாமல் இப்போ அவ்வளோ வாழைகள் ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் வாழைகள் வந்து எங்களுக்கு ஐயாயிரம் ஏக்கர்கள் ஏக்கர்கள் வந்து அதிகமாக பாதிச்சு இப்போ மூணு நாலு நாளாக தண்ணி நிற்கு எங்களுக்கு அழுவக்கூடிய கண்டிஷனில் இருக்குது. இந்த வடிகாலை கொஞ்சம் க்ளீன் பண்ணி தந்து இந்த வாய்க்கால்லையும் கொஞ்சம் எங்களுக்கு பராமரித்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். இன்னும் ரெண்டு நாள் நின்றுன்னா எங்களுக்கு வடிகால் இல்லைன்னா அந்த வாழைகள் வந்து அது அழுவி எங்களுக்கு விவசாயம் ரொம்ப பாதிக்கும். ஆமாம், கணக்கெடுப்பு நடத்தி எங்களுக்கு இந்த அதிகாரிகள் கொஞ்சம் ஒத்துழைச்சி எங்களுக்கு கொஞ்சம் கணக்கு எடுத்து பார்த்தாங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அதனால கணக்கெடுப்பு நடத்தி
அதை கொஞ்சம் நீங்கள் பார்த்து செய்யுங்க.